கேரள மாநிலம் வயநாடு முண்டக்கை பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் முன்னூற்று எண்பத்தைந்து பேர் மண்ணில் புதைந்து பலியாகினர். இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மாயமாகிவிட்டனர். பல்வேறு கிராமங்கள் உருக்குலைந்து சின்னாபின்னமானது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே கோட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் சாமிதாஸ். செக்யூரிட்டி வேலை பார்க்கிறார். மனைவி இறந்துவிட்டார். ஒன்பது வயது மகள் அனந்திகாவுடன் வசித்து வந்தார். அனந்திகாவை சூரல்மலையில் உள்ள தனது மாமியார் வீட்டில் கொண்டு போய்விட்டார். அனந்திகா சூரல்மலை அரசு பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்தார். நிலச்சரிவில் சிக்கி இவர்களின் ஒட்டுமொத்த குடும்பமே மண்ணில் புதைந்த நிலையில் மாணவியின் உடல் இதுவரை கிடைக்கவில்லை. கடந்த ஆறு நாட்களாக மாணவியின் தந்தை சாமிதாஸ் மருத்துவமனையில் காத்திருக்கிறார். அனந்திகா ஏற்கனவே படித்த பந்தலூர் அருகே மராடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது.
இந்த பொண்ணு போன வருஷம் ரெண்டு வருஷமாக இங்கே ரெண்டாம் கிளாஸும் மூணாம் கிளாஸும் இங்கே தான் படிச்சுட்டு வந்தான். நல்லா படிப்பு தந்தாங்க. நல்லா ஸ்போர்ட்ஸில் நல்லா படிக்கிறது கேஷ் அவார்டு கூட வாங்கியிருந்தான். ஆனால் பொண்ணுக்கு ஒம்பது வயசு ஆனதுனால அம்மா இல்லாத பொண்ணு தானே சொல்லி போட்டு மாமியார் கட்டாயத்தில், அதாவது சூரமலை பகுதியில் இங்கே வெள்ளாரமலை ஸ்கூலில் வந்து சேர்த்தணும், நாங்கள் நம்ம பார்த்துக்குறோம். அப்போ எனக்கு ஒரு செக்யூரிட்டி வேலை இங்கே எருமாட்டு பகுதியில் ஒரு இண்டியா ஃபேக்ட்ரி கிடச்சிருந்தது. அப்போ எல்லாம் கூடி உங்களை பார்க்க முடியாது, வயசான அம்மா தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு கட்டாயப்படுத்தி பொண்ணுக்கு விருப்பமில்லாத ஸ்கூலு தான் இருந்தாலும் கட்டாயப்பட்டு அந்த சூரமலை ஸ்கூலுக்கு போய் சேர்த்துட்டாங்க. இப்போ பார்த்து இப்போ ரெண்டு மாதம்தான் ஆகுது. சாரோட டிசி கொடுக்குறக்கு கூட வேதனைப்பட்டவர் கொடுக்கவே இல்லை. நான் சாரை மன்றாடி கேட்டு தான் சார் வீட்டுக்காரர் சொல்கிறாங்க அப்படி மாதிரி. என்னோட அரவணைப்புங்க இல்லை சார். நானும் வேலைக்கு போனால் என் பொண்ணை பார்க்க முடியாது சார். வயசான அம்மா அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண முடியும், என் பொண்ணை பார்க்க முடியாது சார். அப்புறம் என்னோட கேரிங் இல்லை சார். அதனால தான் நிர்பந்தம் பண்ணி நான் டிசி வாங்கி போய் சேர்ந்தேன் சார். ரெண்டு மாதம் தான் ஆகுது. இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் போய் பார்த்தா அந்த இடத்துலையே ஒரு பத்து நாற்பது வீடுங்க சார். ஒன்றுமே ஒரு தரிசு கூட அங்கே இல்லை சார். அப்போ நான் அஞ்சு நாள் கழிச்சு தான் போடி இந்த நேரத்தில் கிடச்சிது சார்.
பள்ளி தலைமை ஆசிரியர் அஷ்ரப் தலைமையில் மாணவர்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி மண்ணில் புதைந்த அனந்திகா ஆன்மா சாந்தி அடைய வேண்டினர்.
ஐந்து நாட்களுக்கு முன்னாடி வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நமது பள்ளிக்கூடத்தில் ரெண்டு வருஷமாக படித்த எனது மாணவி அனந்திகா அவளும் அந்த நிலச்சரிவில் ஏற்பட்டு உயிரை இழந்திருக்காங்க. அந்த மாணவியை குறித்து சொல்லப்போனால் மிக நன்றாக படிக்கிற, எல்லா விஷயத்திலையும் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அதிலெல்லாம் ரெண்டு வருஷமாக கேஷ் அவார்டெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல திறமையான மாணவி. அவங்க தாயை இழந்து வாடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் தான் எனது பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்த்தாங்க. இப்போது ஒன்பது வயசாச்சே, பொண்ணு வளருதேன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி தான் இங்கேருந்து அவங்க அப்பா அழைச்சிட்டு போனாங்க. அவங்க மாமியார் வீட்டுக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போய் ரெண்டு மாதம்தான் ஆச்சு. அதுக்குள்ளார இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்கள் பள்ளிக்கூடத்தில் அனைத்து மாணவர்களுக்கும் அந்த குழந்தை நல்ல அன்பான ஒரு மாண மாணவி. அதனால் இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் அதை அஞ்சலி செலுத்தியிருக்கோம். இந்த மாணவிக்கு வேண்டி, அந்த குடும்பத்துக்கு வேண்டி, சமாதானத்துக்கு வேண்டி நாங்கள் அனைத்து மாணவர்களும், ஆசிரியர்களும், பெற்றோர்களும், எஸ்எம்சி குழு மற்றும் பிடிஏ அனைவரும் சேர்ந்து இன்று அஞ்சலி செலுத்தினோம். ஆத்ம சாந்தி அடைய அஞ்சலி செலுத்தியிருக்கோம்.
அங்கு வந்த மாணவியின் தந்தை மற்றும் பாட்டி உள்ளிட்டோர் கதறி அழுதனர். அதனை பார்த்த சக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அழுத காட்சி மனதை உருக்கியது.